بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
القارعة.
திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி.
ما القارعة؟
திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்ன?
وما أدراك ما القارعة؟
திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எது அறிவிப்பது?
يوم يكون الناس كالفراش المبثوث.
அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள்.
وتكون الجبال كالعهن المنفوش.
மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும்.
فأما من ثقلت موازينه
எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ
فهو في عيشة راضية.
அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார்.
وأما من خفت موازينه
ஆனால் எவனுடைய நன்மையின் நிறை இலேசாக இருக்கிறதோ
فأمه هاوية.
அவன் தங்குமிடம் ஹாவியாதான்.
وما أدراك ما هي؟
இன்னும் ஹாவியா என்ன என்று உமக்கு அறிவிப்பது எது?
نار حامية.
அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீக்கிடங்காகும்.